ஸ்கூல் வரைக்கும் வந்தாச்சு, கொண்டை போட்டது வந்தாச்சு.
வாரத்தில் எல்லா நாளுமே ரொம்ப பிஸியாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் எனக்கு வெள்ளிக்கிழமை மாத்திரம் கண்ணை திறக்கிற மாதிரி தாங்க இருக்குது. அதுக்கடுத்து கண்ணை மூடுற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. ஐயோ வேலை ஏன்டா எனக்கு மாத்திரம் இப்படி அப்படி தோணுதுங்க. ஃப்ரெண்ட் வந்து பர்த்டே பார்ட்டி செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. செம்பவாங் பார்க்கில் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்போவுமே பர்த்டே பார்ட்டி வீட்டில் தான் வைக்கிறீங்க, புதுசாக இடத்துக்கு ட்ரை பண்ணோம்னா இந்த ஏரியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களும் சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். சிங்கப்பூரில் ப்ரைமரி லெவலுக்கான போட்டி நடந்துச்சுங்க. கோலமயரில் வந்து நடத்துவாங்க. இயர்லி வருஷம் வருஷம் நடத்துவாங்க. தமிழ் ஸ்டூடெண்ட் இருக்காங்கள்ல, அதில் வந்து ஒரு கிளாஸில் வந்து ஒரு தமிழ் கிளாஸில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை சூஸ் பண்ணி அனுப்புவாங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்து அந்த மாதிரி வருவாங்க. பி ஃபோருக்கு P one, P two, P five வரையும். அந்த மாதிரி பி ஃபோருக்கு பாப்பா போயிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் காலையிலேருந்து எனக்கு ஃபுல்லாக என் கண்ணில் தட்டுப்பட்டது ஃபுல்லாக ஆக்சிடெண்ட், ரொம்ப லேட் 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 அந்த மாதிரியே அந்த நாள் போச்சு. கொஞ்சமே கொஞ்சம் பார்க்கவே பயமாக இருந்துச்சு. என்னடா காலையிலேருந்து ஃபுல்லாக ஆக்சிடெண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்குமேனு.